1 கொரிந்தியர், அதுக்கு முன்பதாக 1 தெசலோனிக்கேயர் 4வது அதிகாரம் அதில் உள்ள 16வது வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம். ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்குவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள், ஒருவேளை ஆண்டவருடைய வருகை தாமதிக்குமானா, நமக்கு அதுக்கு முன்பதாக நம்ம மரித்தோமானா, நாம தான் முதலாவது எழுந்திருக்க போகிறோம். நமக்கு மரணம் இல்லை. அப்ப மரண ஜெயமாக விழுங்குற நேரம், ஜெயமாக விழுங்குற நேரம். ஹல்லேலூயா. ஒரு சிலர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், இந்த வாழ்க்கை இந்த பூமியோட முடிந்தது, நம்ம மரணத்தோட முடிந்தது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இல்ல இல்ல, அதற்கு மாதிரியாக என் ஆண்டவர், என் அப்பன் இயேசு அன்றைக்கு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருக்கிறார். அதுபோலவே நான் உயிரோடு எழுந்திருப்பேன். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்ல கையை வைத்து ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். இந்த வேத வசனம் ஒரு நாளும் பொய் சொல்லாது, ஒரு நாளும் பொய் சொல்லாது. இதுல ஒரு வார்த்தை கூட பொய்யான வார்த்தை, அது சத்தியமான வார்த்தை, அது உண்மையான வார்த்தை. அநேக தீர்க்க தரிசனங்கள் இன்றைக்கு நிறைவேறி கொண்டிருக்கிறது. இந்த வேத புஸ்தகத்துல கிறிஸ்தவர்கள் சுமந்து கொண்டிருக்கிறார்களே, அந்த வேத புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்கள் அதிகமாய் நிறைவேறி கொண்டிருக்கிறது. இந்த வார்த்தையும் நிறைவேற அது காலம் சமீபமாய் மாறி இருக்கிறது. ஹல்லேலூயா. ஒரு உயிரோடு இருக்கும் பொழுதே, உயிரோடு இருக்கும் பொழுதே ஆண்டோட வருகை இருக்குமானால், வாசிங்க 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் அதில் உள்ள 51வது வசனத்தை வாசிக்கலாம். இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன், நாம் எல்லாரும் நித்திரை அடைவதில்லை, ஆகில் கடைசி எக்காளம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமைப்பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம். ஒருவேளை ஆண்டோட வருகை, ஆண்டோட வருகை இன்னைக்கு இருக்குமானால் ஒரு நிமிஷத்துல, ஒரு இமை பொழுதுல, கண்ணை மூடிட்டு முழிக்கிறதுக்குள்ள நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்பட போகிறோம்.
மறுரூபம்னா என்ன? தேவ சாயலாய் மாறப்போகிறோம். என் மரணத்துக்கு முன்பதாக ஆண்டவர் வருகை இருக்குமோ, அதுக்கு ஒரு சான்ஸ் வச்சிருக்கிறாரு. ஆமென். ஒரு நிமிஷத்துல, ஒரு இமைப்பொழுதுல நம்ம எல்லாரும் மறுரூபமாக்கி ஒரு தேவ சாயலாக நம்மளை மாற்றி தேவனுடைய ராஜ்யத்துல கொண்டு ஆண்டவர் நிலைநிறுத்த போகிறார். நித்திய நித்தியமாக நம்மளை வாழ வைக்க போகிறார். அல்லேலூயா. சும்மாலாம் ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை கிடையாது. ஏதோ வாரம், ஏதோ பாட்டு பிடிக்கும், ஏதோ வாரம் வாரம் வந்துருதோம், அப்பப்போ கூட்ட நேரத்திலாம் வாரம் வந்துக்கிட்டு தொண்டை கிளியா கர்த்தரை மகிமை ஆராதிக்கும். ஆமென். இதுக்கெல்லாம் ஒரு பலன் உண்டு. ஆமென். இதற்கு ஒரு பலன் உண்டு. அவனவன் கிரியைக்கும்படி, அவனவன் கிரியைகளின்படி அவன் அவனுக்கு பலன் என்னோடு கூட வருகிறது. ஒரு நாள் இயேசு வரப்போகிறார். ஒரு நாள் இயேசு வரப்போகிறார். கலிலேயா மனுஷரே, ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? ஆமா, உங்க கண்ணு முன்னாடி எடுத்துக்கொள்ளப்பட்ட அந்த ஆண்டவராகிய இயேசு மறுபடியும் இந்த உலகத்துக்கு திரும்பி வருவா, திரும்பி வருவா. அவரை குத்தினவர்கள் அவரை பார்ப்பார்கள், அவரை கேவலமாய் பேசினவர்கள் அவரை பார்ப்பார்கள், கண்டு புலம்புவார்கள். ஐயோ, உண்மையான தெய்வத்தை அல்லவா குத்திட்டோம், உண்மையான தெய்வத்தை அல்லவா கொலை செஞ்சிட்டோம் அப்படின்னு புலம்புகிற ஒரு நேரம் உண்டு. அல்லேலூயா. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில அந்த உயிர்த்தெழுந்த வல்லமை கிரியை செய்ய போகிறது. எல்லாரும் எழுந்து நிற்கலாம். ஹல்லேலூயா.